ஆறு நீத்தல் விண்ணப்பம் உத்தர கோச மங்கையில் அருளியது. பாடல் ஒன்று. கடையவனேனை கருணையினால் கலந்து ஆண்டு கொண்ட விடையவனே விட்டுடுதி கண்டாய் விரல் வேங்கையின் தோள் உடையவனே மன்னும் உத்தர கோச மங்கைக்கு அரசே சடையவனே தளர்ந்தேன் எம் பிரான் என்னை தாங்கிக் கொள்ளே. பாடல் பதினாறு. வெள்ளத்துள் நாவிற்றி ஆங்கு உன் அருள் பெற்று துன்பத்தில் நின்றும் வெள்ளக்கி ஏனே விடுதி கண்டாய் விரும்பும் அடியார் உள்ளத்து உள்ளாய் மண்ணு உத்தர கோச மங்கைக்கு அரசே கள்ளத்திற்கேற்க அருளாய் கலியாத கலியனக்கே. பாடல் இருபத்தாறு. பெருநீரற சிறு மீன் துவண்டாங்கு நினை பிரிந்த வெறு நீர்மையேனை விடுதி கண்டாவியன் கங்கை பொங்கி மறுநீர் மடுமை மலை திரு தோணி வடிவின் வெள்ளை குறுநீர் மதி பொதியும் சடைவான கொழுமணியே. பாடல் ஐம்பது. ஏசினும் யான் உன்னை ஏத்தினும் என் விளக்கே குலைந்து வேசுருவேனை விடுதி கண்டாய் சம்பவல வெற்பின் வேசுடையாய் என்னை ஆளுடையாய் சிற்றுயிர்க்கு இறங்கி காய்ச்சினமாளம் உண்டாய் அமுது உண்ண கடையவனே. திருச்சிற்றம்பலம்.